Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது ரொம்பவே சந்தோஷம். பிரியாணி பார்த்தீங்கன்னா அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. யூடியூபுக்கு வந்த பிறகு தான் நிறையவே படிச்சிருந்தேன். நானும் ஒரு காலத்தில் யூடியூப் வீடியோஸ் நிறையவே பார்த்துட்டு இருப்பேன். ஒரு நாள் நானும் செய்யணும்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அந்த முயற்சியில் தாங்க உங்கள் ஆதரவோடு ஸ்டார்ட் பண்ணி போய் கொண்டிருக்கேன். ஸோ மேக்ஸிமம் பெஸ்ட்டாக தரணும்னு யோசிச்சு யோசிச்சு செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ அந்த லிஸ்ட்டில் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்டான பிரியாணி பண்ணி பார்க்கலாம்னு, அதுவும் ஸ்பெஷலாக எனக்கு ஆதரவளிக்கும் அன்பு நெஞ்சங்களுக்காக இந்த சிக்கன் layerbiryani எப்படி ஈஸியான மெத்தடில் ரொம்ப டேஸ்டியாக செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது 1/2 கிலோ ரைஸுக்கு 1/2 கிலோ சிக்கன் போட்டு இந்த பிரியாணி பண்ண போகிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயத்தை நார்மலாக வதக்கி போடுற மாதிரி போட மாட்டோம். இந்த வெங்காயத்தை மட்டுமே தனித்தனியாக மொறு மொறுன்னு பொரிச்செடுத்து அதுக்கப்புறம் தான் இந்த பிரியாணி பண்ண போகிறோம். இதுக்காக பார்த்தீங்கன்னா நான் மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தை நீள வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த மாதிரி கையால் பிசைஞ்சு விட்டுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி பிசையும் போது பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்லைஸாகவே நமக்கு கிடைக்கும். அண்ட் அதோட நாம் பொரிக்கும் போது நல்ல கிறிஸ்பியாகவுமே அதே டைம் ரொம்ப எண்ணெய் பிடிக்காமலும் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வெட்டின எல்லா வெங்காயத்தையும் இதை மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதை பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இது நல்ல பொன்னிறமாக, அதாவது கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த கலர் வந்ததும் இதை வெளியே எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை ஆற விட்டோம்னா இது நல்லாவே மொறுமொறுப்பாகவே நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக இந்த பிரியாணி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்து இதை நல்லாவே வாஷ் பண்ணி ரொம்ப பெரிய சைஸும் இல்லாமல் ரொம்ப குட்டியாகவுமே இல்லாமல் மீடியம் சைஸில் இதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக இந்த சிக்கனை மெரினேட் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கொள்கிறேன். மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கொள்ளுங்க. உப்பு 1/2 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மல்லி 1 டீஸ்பூன் அண்ட் அதோட பிரியாணி மசாலா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா கொத்தமல்லி, புதினா இலை இது ரெண்டையும் சேர்த்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காரத்துக்காக நான் 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக இந்த பிரியாணியோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா தயிர் சேர்த்துக்கொள்கிறதா. இதுக்காக நான் 200 ml தயிர் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததை நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இது மேலே கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே உங்கள் கைகளால் சிக்கனில் படுற மாதிரி நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதை நல்லாவே கலந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வெங்காயம் பொரித்து வச்ச எண்ணெயிலிருந்து இது மாதிரி ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதையும் நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ஓரமாக வச்சிடலாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி செய்கிறதுக்காக நான் 1/2 கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதை நாம் நார்மல் அரிசி மாதிரி நல்லாவே அழுத்தி கழுவாமல் லைட்டாக இது மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இல்லைன்னா உங்கள் அரிசி உடைஞ்சி போகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இப்போ இதையும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா இந்த பிரியாணி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வெங்காயம் பொரிச்ச எண்ணெய் இருக்கு இல்லையா, அதில் இருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் சூடாகியதும் தாளிப்புக்காக நான் ஒரு வெங்காயம் எடுத்து இது மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கொள்கிறேன். அண்ட் அது கூட ஒரு 2 பிரியாணியில் ஒரு 3 ஏலக்காய், ஒரு 2 துண்டு பட்டை இதை சேர்த்து இதை நல்லாவே தாளித்து எடுத்துக்கொள்ளலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகியதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதையும் இதோட பச்சை வாசனை போகும் வரைக்கும் நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக நான் இது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கொள்கிறேன். நம்ம தயிர் சேர்த்துருக்கிறதால அதிகமாக தக்காளி சேர்த்துக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. இப்போ இது கூட ஒரு பிடிக்கும் கொஞ்சமாக ஒரு கொத்தமல்லி புதினாயில் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தாளித்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை தாளிக்கும் போதே நல்ல ஒரு வாசனை, அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த புதினா எல்லாம் சேரும் போது வாசனை ரொம்பவே நல்லா இருக்கும். இதுக்கப்புறமா நாம் மெரினேட் பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கனை இது கூட நல்லாவே கலந்து விட்டு கொள்ளலாம். இப்போ இது ஒரு 10-15 நிமிஷம் வேக வைக்கிறதுக்காக மூடி போட்டு மூடி வச்சுக்கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ரைஸ் ரெடி பண்ணுறதுக்காக நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுருக்கேன். இதுக்காக நான் 1/2 கிலோகிராம் ரைஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லாவே கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இது கொதிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்து அதோட பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏலக்காய், 3 பட்டை, 4 கராம்பு அண்ட் அதோட 2 பிரியாணியிலையும் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அதோட பார்த்தீங்கன்னா ஒரு பிடி அளவு கொத்தமல்லி புதினா இலையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கொள்ளுங்க. அடுத்ததாக நம்ம ஊற வச்சு வடித்து வச்சிருக்க பாஸ்மதி ரைஸை இது கூட சேர்த்துக்கொள்ளலாம். இந்த ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 75% குக் ஆகும் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இந்த ரைஸை அதிகமாக குக் பண்ணி எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம தம் போடும்போது இந்த ரைஸ் குழஞ்சி போயிடும். ஸோ அதுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா தான் இது ஒரு 75% குக் ஆகினதுமே நாம் எடுத்து வடித்து வச்சிடலாம். இப்போ இந்த ரைஸை பார்த்தீங்கன்னா இது நல்லாவே ஒரு 75% குக் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை நாம் ஒரு ஸ்டெய்னர் வச்சு வடித்து எடுத்துடலாம். இதே சமயம் இந்த சிக்கனையும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது நல்லாவே தண்ணி விட்டு நல்லாவே வெந்து வந்திருக்கு. இந்த பிரியாணி செய்யும் போது பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் 75% வெந்திருந்தாலே போதும். ஏன்னா நம்ம தம்மில் விடும்போது பார்த்தீங்கன்னா இது நல்லாவே வெந்திருந்தால் இந்த சிக்கன் காஞ்சி போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது ஜூஸியாக இருக்கணும்னா ஒரு 75% வெந்திருந்தாலே போதும். ஸோ இந்த ஸ்டேஜில் இதில் இருந்து கொஞ்சம் கறியை நான் வெளியில் எடுத்து வச்சுக்கொள்கிறேன் லேயருக்காக. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த ரைஸ் எடுத்து லேயர் லேயராக எல்லா இடமும் பரப்பி விட்டுக்கொள்ளலாம்.
அடுத்ததாக இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க கறியை இது மேலே போட்டு விட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வெங்காயத்திலிருந்து கொஞ்சம் எடுத்து இது மாதிரி தூவி விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா அடுத்த செட் ரைஸை இது மாதிரி எல்லா இடமும் பரப்பி விட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக நான் இது மேலே எல்லோ ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்தால் அதையும் நீங்கள் ஊற வச்சு கலராக சேர்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு கலர் தேவையில்லைன்னா நீங்கள் சேர்த்துக்கொள்ள தேவையில்லை, அது உங்கள் ஆப்ஷன் தான். இப்போ இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி புதினா இலை சேர்த்துக்கொள்கிறேன். அண்ட் அதோட பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இந்த வெங்காயத்தையும் இது மேலே தூவி விட்டுக்கொள்ளலாம். அடுத்ததை நான் ஃப்ரை பண்ணி ஒரு 10 கஜு அண்ட் அதோட ஒரு 15 ப்ளம்ஸும் சேர்த்துக்கொள்கிறேன். இன்கேஸ் உங்ககிட்ட இது இல்லாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இதை எல்லாமே சேர்த்த பிறகு மூடி தம் போட்டுக்கொள்ளலாம். இந்த மூடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் இருக்கு இல்லையா, அதை ஒரு சின்ன துண்டு ஃபாயில் பேப்பர் இல்லைன்னா ஒரு டிஷ்யூ வச்சு இந்த ஹோலை மூடி விட்டுக்கொள்ளுங்க. அடுத்ததாக இது மாதிரி ஒரு தோசைக்கல் எடுத்து இதை நல்லாவே சூடு பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த தோசைக்கல் நல்லா சூடாகியதும் பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி பாத்திரத்தை இது மேலே வச்சு நல்லாவே ஸ்டவ்வை குறைச்சி வச்சுக்கொள்ளலாம். அதாவது எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லாவே குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இதை லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் அப்படியே தம்மில் வச்சு எடுத்துக்கொள்ளலாம். 15 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராகவே செட் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த ரைஸ் எந்தளவுக்கு உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதை உள்ளேருந்து இப்போ நான் எடுத்து காட்டுறேன். ரைஸ் கொஞ்சம் கூட அடிப்பிடிக்காமல் ரொம்பவே கலர்ஃபுல்லாக சூப்பராகவே நமக்கு செட் ஆகி வந்திருக்கு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். புது புது டேஸ்ட்டாக நம்ம ஃபேமிலிக்கு கொடுத்து பாருங்கள். எல்லாருமே தலைக்கு மேலே வச்சு கொண்டாடுவாங்க. புது புது ருசிகளும் வாழ்க்கைக்கு புத்துணர்ச்சி தரும். புதுசாக ட்ரை பண்ணுறதும் ஒரு வகையில் கெத்து தாங்க. லைஃப் லாங்காக வரப்போகிற வாழப்போகிற நம்ம ஃபேமிலிக்கு தானே ஏதோ நம்மளால் செய்ய முடிஞ்சதை செஞ்சுட்டு வாழணும். நமக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல தப்பு எதுவும் இல்லைன்றதால இந்த சேனலில் உங்களோட ஷேர் பண்ணுறதுலையும் சந்தோஷம் தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் என் வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை டேக் கேர், பை பாய்.